கனமழைக்கு மூன்று பேர் பலி. தமிழகத்தில் 3 நாள்களாக பெய்து வரும் கனமழைக்கு இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். நாகையில் நேற்று வீட்டின் சுவர் இடிந்து 9ஆம் வகுப்பு மாணவன் கவியழகன் உயிரிழந்தார். இன்று காலை பரமகுடியில் சுவர் இடிந்து சிறுமி கீர்த்திகா மரணம் அடைந்தார். மேலும் அரியலூரில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து வேங்கையன் என்ற 75 வயது முதியவர் உயிரிழந்தார். தீ விபத்தில் உயிரிழந்தோருக்கு நிவாரணம். திண்டுக்கல் மருத்துவமனை தீ விபத்தில் உயிரிழந்த 6 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க உத்தரவிட்டிருக்கிறார் சிஎம் ஸ்டாலின். மேலும் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெறுவோருக்கு தலா 1 ரூபாய் லட்சமும், லேசான காயமடைந்தோருக்கு தலா 50 ரூபாய் ஆயிரமும் வழங்க ஆணையிட்டுள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்தோருக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் முதல்வர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். டெல்லி பள்ளிகளுக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். டெல்லியில் உள்ள பள்ளிகளுக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. 4 பள்ளிகளுக்கு மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததைத் தொடர்ந்து மோப்ப நாய்கள் உதவியுடன் நிபுணர்கள் சோதனை நடத்தி வருகின்றனர். பாதுகாப்பு கருதி மாணவர்கள் வீட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். கடந்த 9ஆம் தேதி 25 லட்சம் ரூபாய் கேட்டு 44 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது குறிப்பிடத்தக்கது. தென் மாவட்டங்களில் கனமழை, சிஎம் ஸ்டாலின் ஆய்வு. தென் மாவட்டங்களில் கனமழை நீடித்து வரும் நிலையில் சென்னை எழிலகத்தில் உள்ள அவசர கால கட்டுப்பாட்டு மையத்தில் சிஎம் ஸ்டாலின் ஆய்வு செய்தார். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்ட கலெக்டர்களுடன் காணொலி வாயிலாக பேசிய அவர் தற்போதைய சூழல் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை உடனடியாக பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்து அடிப்படை உதவிகளை செய்யவும் அறிவுறுத்தினார். சுவாமிமலையில் தேரோட்டம் ரத்து. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டித் தீர்த்து வருகிறது. இந்நிலையில் தஞ்சாவூரில் கனமழை பெய்து வருவதால் சுவாமிமலை முருகன் கோயில் தேரோட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கார்த்திகை தீபத் திருவிழாவையொட்டி இன்று நடைபெறவிருந்த தேரோட்டம் ரத்தானது. அலங்கரிக்கப்பட்ட தேர் தயாராக இருந்த நிலையில் ரத்தானதால் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் சோகத்தில் மூழ்கினர்.